வணக்கம்.
வணக்கம். வழக்கமான இடைத்தேர்தலாக இது vikravandi இடைத்தேர்தல் இருக்கிற மாதிரி தெரியல.
தெரியல.
காரணம் என்னன்னா, இது திடீர்னு அதிமுக நாங்கள் வந்து இந்த தேர்தலில் போட்டியிடலாம் அனௌன்ஸ் பண்ணாங்க. பட்டு பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி பிஜேபியில் வந்து பாமக போட்டியிடுது. திடீர்னு seeman, மூணாவது அணியாக இருந்த seeman டக்குன்னு அதிமுகட்ட நாங்கள் எங்களுக்கு நீங்கள் வந்து ஆதரவு தெரிவிக்கணும் அப்படின்னு சாதாரணமாக கேட்டவர் திடீர்னு போய் உண்ணாவிரதத்துக்கு நேரடியாக ஆதரவே தெரிவிச்சிட்டார்.
ஆதரவு தெரிவு. ஆமா.
அதாவது என்ன சொல்றாருன்னா, கிவ் அண்ட் டேக் பாலிசி மாதிரி திடீர்னு பாமக இல்லை சாரி அதிமுகவில் நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம்னு சொன்னவர் எங்களை ஆதரவு தெரிவிக்கிங்க அப்படின்னு கேட்குறாரு.
ம்
இந்த அடுத்தடுத்த நகர்வுகள் வந்து vikravandi யில் ரொம்ப பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா பாமகவுடைய நிலை இப்போ எப்படி இருக்குது, இப்போ மூணாவது கட்சியாக இருக்கிற இது நாம் தமிழருக்கு எந்த அளவு வாக்கு அதிகரிக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ எல்லாத்துடைய பார்வையும் பெருசாக இருக்குது.
ம் பேச்சு. ஆமா.
காரணம் என்னன்னா, திமுக ஒரு பலமான கூட்டணியில் இருக்குது.
ம் இருக்கு,
ஸோ அவங்களுக்கு ஒரு பெரிய தோல்விங்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
வாய்ப்பு இல்லை.
ஆனால் அதே சமயம் பாமகவும் இது நம்ம நாம் தமிழரும் எப்படி வாக்குகள் வாங்க போகிறாங்க அப்படிங்கிறதா மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு.
ம்
வழக்கமாக எப்படி இருக்கு சார் அதிமுகவுடைய இந்த மூ எப்படி இருக்கும்?
இல்லை, இப்போ நம்ம அதை பேசுறதுக்கு முன்னாடி இந்த vikravandi தேர்தல் பார்த்தீங்கன்னா அது வந்து திமுகவுக்கான ஒரு வெற்றி வாய்ப்புக்கான இடம் தாங்கிற மாதிரி தான் பொதுவான கருத்து.
இடைத்தேர்தல் ஆட்டோமேட்டிக்கா ஆளுங்கட்சிக்கான வாய்ப்பு.
ஆமா, இடைத்தேர்தல் ஆத்தி ஆளுங்கட்சிங்கிறது அந்த மாதிரியும் ஒரு கருத்து இருக்குது.
ஆமாம் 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 ஆமாம்.
இதுக்கு இடையில இந்த கள்ளச்சாராய சாவு வந்து இந்த தேர்தலையே அப்படியே டவுன் ஆகி போச்சு.
இல்லை சார், எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ஒன்றும் இல்லை, தப்பாக நினச்சிக்காதீங்க. இது விழுப்புரத்தில் தான் நடக்குது. vikravandi விழுப்புரம் பக்கத்து மாவட்டம் தான்.
பக்கத்து பக்கத்து மாவட்டம். ஆமா.
நீங்கள் கள்ளக்குறிச்சியிலேயே நடந்திருந்தாலும் இதனால ஒரு பெரிய பாதிப்பு இருக்காது அப்படிங்கிறது தான் அரசியல் வல்லுநர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இடைத்தேர்தல்னாவே நீங்கள் சொல்லுவோம்ல ஸ்வீட் பாக்கெட்டு தான்.
இல்ல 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 நான் வந்து அதை சொல்ல வரல. ஏன்னா மக்களும் ரொம்ப பெருசா இடைத்தேர்தல் எல்லாம் ஒன்றும் எதிர்பார்க்கல.
ஆமா ஆமா
இது ஒரு சாதாரண ஒரு பஞ்சாயத்து தேர்தல் பரபரப்பு கூட அங்க இல்லை.
ஆமா ஆமா உண்மைதான் உண்மைதான்.
நம்ம போயிட்டு பார்த்த அளவுல மக்கள்கிட்ட பெருசா ஒரு பேச்சு இல்லை.
பெருசா கரெக்டு கரெக்டு.
ஏன்னா சட்டசபை வேற நடந்துகிட்டு இருக்கா, எல்லாரும் இங்க வந்துட்டாங்க.
ஆமா
அதனால அங்க களத்துல வந்து பெரிய பெரிய தலைகள் இல்லை. ஸோ வந்து உள்ளூர் அந்த நிர்வாகிகள் தான் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா ஆமா
ஸோ அதனால பெருசா ஒன்றும் பரபரப்பு இல்லை. எல்லாரும் ஒரு பத்து பேர் இருபது பேரோட தான் அங்கங்க பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இதுக்கு மேல அமைச்சர் ஒரு ரெண்டு தடவை பொன்முடி தான் போய் பிரச்சாரம் பண்ணாரு. ஒரு லட்சம் ஓட்டுல ஜெயிச்சிருவோம் அப்படின்லாம் சொன்னாரு.
ஆமா ஆமா
அவர் மகன் இப்போ அங்க மாவட்ட செயலாளர்.
ஆமா.
ஸோ அவரு ஆமா அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு, கட்டாயத்துல இருக்காரு.
பொறுப்பு அவர் ஃபர்ஸ்ட் எலெக்ஷனு, அதனால அவரை பெருசா பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்காரு அவர்.
இந்த நிலையில இதுக்கு பிறகுதான் அது சூடு பிடிக்கணும். இன்னும் வந்து ஒரு ஒரு ஒன்பது நாள் இருக்குது சட்டசபை இன்னையோட முடிஞ்சுது.
ஆமா ஆமா ஆமா
இந்த ஒன்பது நாள்ல அங்க என்ன பெருசா பரபரப்பு வந்துட போகுதுங்கிறதும் தெரியல. ஏன்னா மக்கள்கிட்ட எல்லாருக்குமே சொன்னா அது திமுக தாங்க ஜெயிக்குங்கிற மாதிரி எல்லாருடைய கருத்தும் அப்படிதான் இருக்குது.
ஆமா ஆமா.
இதுக்கு இடையில seeman வந்து தன்னை வந்து மேலும் மேலும் உயர்த்தணும்னு ஆசைப்பட்டு தான் மறைமுகமா அவர்கிட்ட போய் ஒரு ஆதரவை கே கேட்டது.
கரெக்ட் கரெக்ட்
அவருக்கு என்னன்னா, பிஜேபி ராமதாஸ் கூட்டணியை விட நாங்க அதிகம் வாங்கிட்டோம் அப்படின்னு காட்டிடணும் இந்த தேர்தலில் அப்படிங்கிற ஒரு நினைப்போடு தான் அவர் வேலையை செஞ்சார்.
நினைக்கிறாரு.
அவர் உள்ளூர அந்த அர்த்தத்துல தான் அதை செஞ்சிருக்காரு. ஏன்னா பிஜேபிக்கு நம்ம ஒரு சவால் கொடுத்தே ஆகணும், நான் பெரிய ஆளு அப்படிங்கிறத களத்துல காட்டுறேன்.
இல்லை, அதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
இல்ல அதிமுக ஓட்டு ஃபுல்லா டிரான்ஸ்பர் ஆச்சுது அப்படின்னா
அதாவது வாய்ப்பு இல்லை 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 அதாவது இப்போ இதுலயே பார்த்தீங்கன்னா அதிமுகவில் ஒரு பெரிய குழப்பம் இருக்கு. நல்லா பார்த்தீங்கன்னா edappadi க்கும் சிபி சண்முகத்துக்குமே வந்து ஒத்துதலை.
ம் ம் ஒத்துக்கல. ஆமா ஆமா.
நீங்கள் இந்த தேர்தல் புறக்கணிப்புக்கு மிகப்பெரிய காரணமே சிபிஎஸ் வந்து அவர் இந்த எம்பி எலெக்ஷன், அதாவது லோக்சபா தேர்தலில் தனக்கு வந்து தனக்கு ஆலோசிக்காம சில முடிவுகளை edappadi எடுத்துட்டாரு.
ம் வேட்பாளர்கள் நியமனம் ம்
வட மாவட்டங்கள் விஷயங்கள்ல அவர் தனிச்சையாக எடுத்துட்டாருங்கிற ஒரு வருத்தத்தில் சிபிஎஸ் இருக்கார்.
இருக்காது.
அதனால தான் இந்த தேர்தல் அவர் பட்டும் படாமே இருக்கிறாருங்கிற பயத்தினால தான் நீங்கள் வந்து edappadi என்ன சொன்னார், நாங்கள் புறக்கணிக்கிறோம்னு சொன்னார்.
ம்
இந்த நிலையில இப்போ edappadi யே என்ன பண்றாரு, தெளிவா ஒன்று நாம் தமிழரை கையில் எடுக்கிறார்.
ம் ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கணக்கில் வச்சு, ஏன்னா ஏற்கனவே லோக்சபா தேர்தலையே காங்கிரஸ் இது naam tamilar நீங்கள் விடுதலை சிறுத்தைகளோடலாம் ஒரு பெரிய பேச்சுவார்த்தை நடத்தி பார்த்தார்.
ம் ஆமா ஆமா.
யாரு? edappadi.
edappadi இல்ல.
ஆமாம், ஒன்றும் சரியா இல்லை. பட் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையாவது ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணணுங்கிறதுனால இவர் என்ன பண்ணுறாரு, ஃபஸ்ட்டு தூண்டில் தூண்டில் போட்டிருக்காரு. யாருக்கு? நாம் தமிழருக்கு. இந்த அந்த வகையில் தான் நீங்கள் முதல்ல கே ஆதரவு கேட்குற மாதிரி கேளுங்க, நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு ஒரு பேச்சு மறைமுகமாக பேச்சு நடந்திருக்கு.
ம்
ஆனால் நீங்கள் இது நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க, திமுக அண்ணா திமுகவுக்கு மாற்று அரசியல்னு சொல்லிட்டு இருக்காரு யாரு? seeman. இப்போ திடீர்னு அண்ணா திமுக ஆதரவை கேட்குறப்போ அவர் ஏற்கனவே இருக்கிற அந்த எட்டு பத்து பர்சன்டேஜ் வாக்குகளில் ரெண்டு சதவீத வாக்குகள்லேருந்து மூணு சதவீதம் குறையிறதுக்கு வாய்ப்பு அதிகம்.
கேக்குறாரு. ம்
ஏன்னா அவர் ஒரு சைடாக அப்படியே சாயிறாருங்கிறதுல சில சில இளைஞர்களாக இருக்கட்டும், அவங்க வாக்காளர்கள் எல்லாமே கொஞ்சம் பேக் அடிப்பாங்க. ஸோ அதனால் அதிமுக வாக்குகள் முழுசாக கிடைக்குமான்லாம் தெரியல. அதனால் நீங்கள் அதிமுக எங்களுக்கு ஆதரவு கொடுங்கன்னு அவர் கேட்டாலும் பெரிய லெவல் பலன் கிடைக்காது அப்படிங்கிறதா இன்னைக்கு இன்னைக்கு நிலைமையாக இருக்குது. அதனால் ரெண்டாவது இடத்துக்கு கண்டிப்பாக PMK தான்.
ம்
இப்போ ஏன்னா மூணாவது இடத்துக்கு தான் இவர் திருப்பி போட்டியிடுவார் ஒழிய, என்ன நம்மளுடைய பேச்சு அங்கே இருக்க அரசியல் பிரமுகர்கள்ட்ட பேசுகிறப்போ அவங்க அதான் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, seeman வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து பேசியிருக்கலாம், இந்த தேர்தலில் இவ்வளோ அவசரப்பட்டு அவர் பேசியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறாங்க.
ம்
இப்போ அதனால் அதிமுக வாக்குகள் அப்படியே சாய். ஏன்னா இப்போ நீங்கள் அந்த விக்கிரவாண்டியில் இந்த தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சிகள், அதாவது வன்னியர் சமூகம் எல்லாமே நாளும் நீங்கள் வந்து PMK வந்து ஏன்னா அவங்க விடுதலை சிறுத்தைகள்கிட்ட இருக்கிற ஒற்றுமை நம்மள்கிட்ட இல்லைங்கிற ஒரு பிரச்சாரத்தை, திண்ணை பிரச்சாரத்தை பாமக ஒவ்வொரு இடங்கள்லையும் போய் வீடு வீடாக போய் பேசுகிறாங்க.
ஆரம்பிச்சிருக்காங்க. ம்
விடுதலை சிறுத்தைகளில் வாக்குகள் அப்படி லம்பா உழுவுற அளவுக்கு மாறி நீங்கள் வந்து வன்னியர் சமூகத்தில் நம்மள்ட்ட வாக்குகள் இல்லை, கிடைக்க மாட்டேங்குது.
இல்லை.
ஸோ இந்த vikravandi தேர்தலையாவது நம்ம வன்னியர் சமூகத்திலேருந்து நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்னு பேசி பார்க்குறாங்க. ஆனால் திமுகவில் இருக்கிறவனும் வன்னியர் தானே, அதனால அது வந்து அது எந்த அளவுக்கு பெரிய பலன் கிடைக்கும்னு தெரியல.
ஆமா,
ஆனாலும் ஒரு கணிசமான வாக்குகளை PMK வாங்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கு, வாங்கியிருக்காங்க, வாங்கியிருக்கோம்.
ஏன்னா ஏற்கனவே அவங்க வாங்கியிருக்காங்க, அவங்களுடைய பெல்ட் அது. அதனால அவங்க வாங்கினாலும் அதுல பெரிய ஒரு பெரிய ஆச்சரியப்படுறதுக்கும் அதுல ஒன்றும் இல்லை.
ஆமாம் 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 ஆமாம்
இப்போ வந்து இந்த இவர் edappadi ஏன் அங்கே போ தனிச்சு நிற்க நாங்கள் களத்துல இல்லாம வாபஸ் வாங்கிக்கிட்டாருன்னா, அவருக்கும் சிவிஎஸ்க்கும் ஒத்துக்கலை ஒத்துக்கலை நம்ம வேட்பாளரை நிறுத்தி இப்பவும் ஒரு வேலை செய்யலைன்னு வச்சுக்கோங்க, ராமதாஸை விட குறைஞ்சி போச்சுன்னா நம்ம பதவிக்கே ஆபத்தாயிரும்.
டெபாசிட் ஆகி டெபாசிட் போயிடுச்சுன்னா இமேஜ் சுத்தமாக கொலாப்ஸ் ஆகும்.
அதாவது நீ இறங்கு அப்படிங்கிற கோஷம் வந்துடும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதை தவிர்க்கிறதுக்கு தான் அவர் ராஜதந்திரமா, அவர் ராஜதந்திரம் தான் அது.
பெரிய ராஜேந்திர கரெக்டு கரெக்டு கரெக்ட். ஆமாம் ஆமாம்
அதனால நாங்கள் இந்த தேர்தலை புறக்கணிக்கிறோம், இடைத்தேர்தல் தானேன்னு அறிவிச்சிட்டாரு.
ஆமாம்
ஆனா இன்னொன்னு என்னன்னா, சீமா வந்து நாங்க திராவிட கட்சிகள் இல்லாத தமிழ் தேசியம் தேசியம்னு பேசிக்கிட்டு இன்னைக்கு ஒரு திராவிட கட்சிகிட்ட போய் ஆதரவு கேட்டது அவருக்கு ரொம்ப ம மைனஸ் ஆகிற மாதிரி தான் இருக்குது.
தேசியம் சொல்லிட்டு இருந்தாரு. ஒரு மைனஸ் ஆயிடும், அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை, மாற்றம் இல்லை.
ஏன்னா டிரான்ஸ்ஃபர் ஆகிற மாதிரி ஆகுமாங்கிறத இவர் ஓப்பனா சொன்னா தான் ஆகும்.
ஆனால்
அது ஒரு ஓப்பனா சொன்னாருன்னா இவருக்கும் சிக்கலாகி போயிடும்.
அதிமுக சொல்ல முடியாது, சொல்ல முடியாது.
அதனால இப்ப இப்போ ஏன் இந்த மாதிரி நம்ம கேட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இக்கட்டான நிலையில தான் அவர் இருக்காரு.
இருக்காங்க.
ஸோ முடிவு வந்து இவர் அதிமுக ஓட்டு டிரான்ஸ்ஃபரும் ஆகலை, நம்ம ஆதரவை கேட்டு நம்ம தரத்தை தாழ்த்திக்கிட்டோம், நம்ம இனிமே என்னத்தை சொல்லி மக்களை ஏமாத்த போறோங்கிறது தான் அவருடைய நிலைமை.
ஒரு சங்கடம், பெரிய சங்கடம். அவசரப்பட்டார் அவரு.
ஆமா
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் இப்படி ஒரு பெரிய கூட்டணி அமைஞ்சிருந்தா கூட அவருக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருந்திருக்கும்.
ஆமா,
இவர் அதிமுகவை நம்பி இப்போ கேட்டிருக்காரு. ஒருவேளை வாக்குகள் இல்லைன்னா அதிமுகவுக்கும் சங்கடம். ஏன்னா அவர் அந்த உண்ணாவிரதத்துக்கு போய் நேரடியாகவே ஆதரவு தெரிவிச்சாங்க.
ஆதரவு தெரிவிச்சார்.
ஸோ அப்படி என்ன நினச்சிக்கிட்டாங்க, சரி அதிமுக ஆட்கள் நம்மளுக்கு வாக்களிப்பாங்கன்னு நினைக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறது தெரியல. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி நீங்கள் edappadi யும் நீங்கள் seeman உம் போகிற மாதிரி தெரியுது இந்த தேர்தல் வந்து.
தெரியுது. seeman வந்து இப்ப நான் தம்பி விஜய் விஜய்னு இருக்காரு. ஆனா விஜய் வாயை திறந்துன்னு அந்த அதை பத்தி ஒன்றும் சொல்லலை.
ஆமாம் ஆமாம் இது வரைக்கும் சொல்லலையா சொல்லலையா.
இன்னொன்னு என்னன்னா, seemanஉடைய பலம், அதாவது முதலையுடைய பலம் தண்ணிக்குள்ளதான் மாதிரி seeman தனிச்சு நிற்கிற வரைக்கும் தான் அவருக்கு பலம்.
ஆமாம், நினச்சி வைக்கிறதா.
என்னைக்கு ஒரு கூட்டணியில போய் சேர்றாரோ அன்னைக்கு இந்த பலத்தையும் இழந்துருவாரு.
ஆமாம் ஆமாம்.
அதுதான் அன்னைக்கு கணிப்பா இருக்கு.
முதற்கட்ட இதில் நம்ம பார்த்ததுல திமுக நல்லா ப்ளஸ்ஸாக இருக்குது.
ஆஹ்
ரெண்டாவதாக PMK வழக்கம் போல் மூணாவது இடத்துல தான் இன்னைக்கு இன்னைக்கு காலகட்டத்தில் naam tamilar இருக்குது. இதுதான் முதற்கட்ட நம்மளுக்கு ரவுண்டப்பில் vikravandi நிலவரம் நிலவரம் அதுதான்.
இல்ல அவர் சிஎம் போற மாதிரி எதுவும் டேட் சொல்லியிருக்காங்களா?
இல்லை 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 சொல்லலை. பட் கண்டிப்பாக ஒரு நாள் பிரச்சாரம் இருக்கு. அவர் அவர் போய் பார்க்குறாரு, ஆமாம் போகிறாரு.
ஒரு கடைசி நாள் இறுதிக்கட்ட பிரச்சாரத்துக்கு
அதே மாதிரி கூட்டணி கட்சி தலைவர்களும் செல்வ பெருந்தகை இந்த மாதிரி ஒவ்வொருத்தர் கம்யூனிஸ்ட் எல்லாமே ஒவ்வொரு நாள் போகிறாங்க, போய் பண்ணுறா போகிறாங்க.
ம் ம் ம்.